செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகாம இருக்கு. இது உண்மைதானா சார்?
உங்களுடைய வாழ்க்கையில் மன வாழ்க்கையில் வந்து சந்தேகம் இல்லாமல் எந்த ஒரு தோஷமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் உள்ள இன்னொரு ஜாதகத்தை தான் சேர்த்தணுங்கிற விஷயத்தை.
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு தகவலை தான் நம்ம வந்து பகிர போறோம் சார் கிட்ட இருந்து. ஸோ இன்னைக்கு ஆன்மீக தகவல் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுருவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நைன்டிஸ் கிட்ஸ் பல பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கு. குறிப்பாக செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்கு. இது உண்மைதானா சார்?
இல்லை, பொதுவாகவே இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயத்திலே வந்து நிறைய மாறுபாடுகள், நிறைய குளறுபடிகள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து பொதுவான விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும், ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும், உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது இரண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டு, திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது ராசி கணக்கு கிடையாது செவ்வாய் தோஷத்துக்கு, லக்னம் மட்டும்தான் கணக்கு. அந்த லக்னப்படி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது இரண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டு இந்த ஸ்தானங்களில் செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் தான் அப்படிங்கிறத உறுதியை எடுத்துக்கலாம். ஒன்று. ஆனால் இதே செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழு எட்டுன்னு ரெண்டு இடம் சொன்னோம் இல்லையா, இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டு சொன்னோம். இதில் வந்து இந்த ஐந்து இடங்களில் இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் செவ்வாய் இருந்தார் அப்படின்னா அது செவ்வாய் தோஷம், கண்டிப்பான செவ்வாய் தோஷம். அதே சமயத்தில் வந்து ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பான செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத விட கடுமையான தோஷம் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத நம்ம வந்து உரிமையாகவே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் உள்ளவர்களுக்கு எந்த ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஜாதகத்துக்கு அதே செவ்வாய் தோஷம் இல்லை இன்னொரு ஜாதகத்தை தான் சேர்த்தணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மன வாழ்க்கையில் வந்து சந்தேகம் இல்லாமல் எந்த ஒரு தோஷமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் உள்ள இன்னொரு ஜாதகத்தை தான் சேர்த்தணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் காலம் காலமாக நமக்கு சாஸ்தாங்கமாகவே சொல்லி வச்சிருக்குது ஒன்று. ஆனால் அதே சமயத்தில் வந்து இந்த இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டு சொன்னோம் இல்லையா, இதில் வந்து இரண்டு அல்லது நான்கு அல்லது பனிரெண்டு இந்த மூன்று இடங்கள்ல திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல நான்காம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு அந்த செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தை தாராளமாக சேர்த்தலாம். சிறிய பரிகாரம், எளிய பரிகாரங்கள் மூலமாகவே அவங்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர திண்ணம். ஆனால் ஏழு எட்டில் செவ்வாய் இருந்தார்னு வைங்களே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா அது கடுமையான செவ்வாய் தோஷமாக இருக்கிறதுனால அந்த கடுமையான செவ்வாய் தோஷம் உள்ளவங்க பெருமையான வாழ்க்கையை வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறதுனால கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் உறுதியாகவே எடுத்துக்கலாம்.
ஓகே சார், நீங்க சொல்றதுல எனக்கு என்ன சந்தேகம் வந்திருக்குன்னா, செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறதே வந்து ஒரு இடத்துல ஒரு மைனஸ் மாதிரி நம்ம பார்க்குறோம். இன்னொரு செவ்வாய் தோஷம் இருக்கும், மைனஸும் மைனஸும் சேரும்போது இன்னும் அதோட அதோட பவர் வந்து விகாரம் ஆகாதா?
அதாவது செவ்வாய் தோஷம் உள்ளவங்க எந்த நேரத்தில் எந்த கணத்தில் எந்த மாதிரியான குணத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற அவங்களுடைய மனசை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு மங்களகாரகன் செவ்வாய் பகவானுக்கு உண்டான ஆத்மார்த்தமான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் செவ்வாய் தோஷம் உள்ள ஒருவர் வந்து எந்த நேரத்தில் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறது, சாதாரணமாக வெயில் அடித்தா குளிர்ச்சியான பானங்கள் சாப்பிட்றோம், குளிர் அடிச்சது அப்படின்னா வந்து உஷ்ணமான டீ காபி சாப்பிட்றோம் அப்படிங்கிற அந்த வரைமுறைகளுக்கு அப்பாற்பட்டு இருவருமே எந்த நேரத்தில் என்ன சாப்பிடணும், எந்த நேரத்தில் எதை சிந்திக்கணும், எந்த நேரத்தில் எதை செயல்படுத்தணும், எந்த நாட்களில் பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் தாம்பத்திய சுகமாகவே இருந்தால் கூட அதை கூட சரியான நேரத்தில் முறையான ஒரு ஆசை வரக்கூடிய, முறையான பக்குவம் வரக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அப்போ கோபமாக இருந்தாலும் தாபமாக இருந்தாலும் பாசமாக இருந்தாலும் நேசமாக இருந்தாலும் கட்டில் சுகமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் வந்து இருவருக்குமே ஒரே மாதிரியான எண்ண ஊழல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் தோஷத்துக்கு சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதான். அதாவது செவ்வாய் பகவான் மங்களகாரகராக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த மங்களகாரகன் தான் காம போக சுகத்துக்கும் அதிபதியாக இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அந்த வகையில் எந்த நேரத்தில் கணவன் என்ன நினைக்கிறாரோ அதே நேரத்தில் மனைவி வந்து அதே விஷயத்தை வந்து ஒன்றுபட்டு நினைக்கக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் தோஷத்தில் வந்து மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. ஒரு விஷயத்தில் வந்து கணவன் ஈடுபடும் பொழுது மனைவி மறுப்பு சொன்னார் அப்படின்னா அந்த இடத்துல குடும்பத்தில் வந்து பிரச்சனை அப்படிங்கிற பிறப்பு உருவாகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக பிரச்சனையே இல்லாமல் கோயிலில் அர்ச்சனையே இல்லாமல் நீங்கள் கர்ஜனையோடு வாழணும் அப்படின்னா செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை அதே செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தோடு தான் இணைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் உறுதியாகவே இருக்கலாம்.
சார், ஆனா நிறைவான கேள்வி, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு ஏன் திருமணம் லேட் ஆகுது?
செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு அதே செவ்வாய் தோஷம் உள்ள வரனை பார்ப்பதற்காகவோ பெண்ணை பார்ப்பதற்காகவோ இவர்களுக்கு வந்து தாமதமாகக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அந்த காலத்தில் வந்து பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பொண்ணுக்கு அல்லது செவ்வாய் தோஷம் உள்ள இன்னொரு வரனுக்கு இன்னொரு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் கிடைப்பது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கடந்த முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு இருபது அல்லது முப்பது ஜாதகம் மட்டும்தான் செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகமாக இருந்துகிட்டு இருக்கும். அதனால் அந்த செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு அதே செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் கிடைப்பது சிரமமாக தான் இருந்தது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமியுடைய சுற்றுகிற வேகம் காரணமாக, கிரக பயிற்சிகள் காரணமாக இந்த செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் நிறைய இருந்துகிட்டு இருக்குது. நூற்றுக்கு இருபது முப்பது அப்படிங்கிற எண்ணிக்கையிலிருந்து மீறி நூற்றுக்கு ஐம்பது அறுபது அப்படிங்கிற அளவுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் இப்போ இருக்கிறதுனால செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஜாதகத்துக்கு இன்னொரு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் தாராளமாக கிடைக்கிது. செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் ஏராளமாக இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதனால செவ்வாய் தோஷம் உள்ளவங்க நீங்கள் பயப்பட வேண்டாம், தேவையில்லாத குழப்பங்களுக்கு நீங்கள் ஆட்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா செவ்வாய் தோஷம்தான். இருந்தாலும் ஏழு எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு மட்டும் அதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகரை திருமணம் பண்ணணும். அதே மாதிரி இரண்டு நான்கு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா செவ்வாய் தோஷ ஜாதகம் பார்க்க வேண்டியதில்லை. சுத்த ஜாதகத்தை தாராளமாக திருமணம் பண்ணலாம். மொத்த வாழ்க்கையும் நன்றாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நாசுக்காகவே தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார், இன்னைக்கு செவ்வாய் தோஷம் பத்தி மக்களுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய ஒரு கவலையை வந்து நீங்க பதில் கொடுத்து போக்கியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட ஆன்மீக தகவல்ல செவ்வாய் தோஷம் பத்தி தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கோம்னு நம்புறோம். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில இன்னொரு தகவலோட சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.